அதே மாதிரி கவிஞர் வாலி அவர்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நட்பு அப்படிங்கிறது, ரெண்டு பேரும் நீங்கள் அவரை வந்து எதிரின்னு சொல்கிறது, அவர் வந்து உங்களை கிண்டல் பண்ணுறது, அதே மாதிரி நீங்கள் அவரை போட்டு என் பாட்டெல்லாம் பிடுங்கிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறது, அந்த மாதிரி அவர் வந்து நல்ல கவிஞன் ஒரு முழு படத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு எழுது, இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட இருந்த நட்புகள், அவரு கூட யாருக்குமே தெரியாத சில விஷயங்கள் உங்களுக்கு இருந்தது.
வாலி சாரோட நான் ஒரு ஐம்பது அறுபது படம் ஒன்றா எழுதியிருப்பேன். ஒரு குழந்தை போன்ற ஒரு குணம். என்னை எப்பயுமே ஓய் பிறை எப்படி இருக்கிற அப்படிம்பார். அப்போது வந்து என் என் மனைவிக்கு வந்து அவளுக்கு கண்ணதாசன் வாலி இரண்டு பேர் தான் கவிஞர் அப்படின்னு அவ அவ மாறாத கொள்கை உடையவள். இன்றைக்கி வரைக்கும் கூட அது என்ன இந்த லிஸ்ட்டில் சேர்த்த மாதிரி எனக்கு தெரியல.
உங்களே சரி, உங்களை இன்னும் கன்சிடர் பண்ணல அவங்க.
ஆமாம். அப்படின்னா அதனால் அடிக்கடி நானும் முத்துலிங்கம் அவர்கள்லாம் அடிக்கடி வாலி சார் என்னப்பா இன்றைக்கி என்ன வேலைம்பாரு. நான் சொல்லுவேன், ஆமாம் நீங்கள் இருக்கிறப்ப எங்கே வேலை கிடைக்கும் அப்படின்னு நக்கலாகவே பேசிகிட்டு இருப்பேன்.
அது ஒரு நெக் நையாண்டித்தனமாக போடுறது.
அவர் வந்து யோ ஒரு நாள் பிரசாத் ஸ்டுடியோவில் அந்த மாதம் முப்பது நாளும் அவர் பாட்டு எழுதுறார். எதிர்பாராமல் எல்லா பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாமே வாலி சாருக்கு கொடுக்குறாங்க. அதான் அவர் தான் நம்பர் ஒன் லெவலில் இருக்கிறார். நான் டெய்லி பிரசாத்துக்கு காலையில் போவேன். அங்கே போயிட்டு அங்கே ஃபுல் டே அங்கே இருப்பேன். ராஜா சாரோட சாப்பிடுவேன். இல்லைன்னா அங்கே கல்யாணம்னு அவருடைய அந்த கேபி சுந்தரம் அவருடைய தங்கச்சி பையன், அவர் இளையராஜாவுடைய இன்சார்ஜாக இருந்தார். அவரோட சாப்பிடுவேன். சாயங்காலம் வரைக்கும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்துட்டு திரும்பி வருவேன். அது பல நாள் கார்லாம் இருந்து வாங்கிட்டேன். அப்போ அந்த மாதம் வந்து முப்பது நாளும் அவரே பாட்டு எழுதினார். அப்படி திரும்பி வெளில வந்தார். வந்தானே, ஓய் தஞ்சாவூரானே அப்படின்னார். நானே வணக்கம், உட்காரு ஓய் அப்படின்னு. இல்லைண்ணா உட்கார். யோ உட்காரியாம உட்கார். இந்த வெத்தலை பாக்கு எப்படி போடுறது அப்படின்னு ஏதாவது ஒரு பேசிகிட்டு இருப்போம் ஜாலியாக. அவர் வெத்தலை பாக்கு என்கிட்ட நீட்டுவார். நான் அந்த புகையில போட மாட்டேன், ஆனால் வெத்தலை பாக்கு எடுத்து அவர் பெட்டி கையில் வச்சுருப்பேன். இந்த நேரத்தில் உன் மனசில் என்ன ஓடுது சத்தியமாக சொல் அப்படின்றார். பேசாமல் இருந்தேன். ஓய் சொல்லுவோய் அப்படின்னாரு. நான் சொன்னேன், முப்பது நாளும் உங்களுக்கு இறைவன் பாட்டு கொடுத்துருக்கான். நீங்கள் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் பாட்டு எழுதிட்டு பூமியை விட்டு போகணும்னு இறைவன் முடிவு பண்ணியிருந்தால் அதை யாரும் தடுக்க முடியாது. அந்த அக்கௌண்ட்டு சீக்கிரமாக முடியுது, அடுத்த அக்கௌண்ட் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் ஆக போகுதுன்னு சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு. ஓய் நக்கல் தானே அப்படின்னு. அப்புறம் வேற என்ன ஓடுதுன்னு, அதாவது நான் இது வந்து சுவாரஸ்யமாக பேசுகிறது தான், அவரை புண்படுத்துவதெல்லாம் கிடையாது. அப்போ அவர் வேற என்ன ஓடுதுன்னாரு. இல்லை இல்லை, நீங்கள் ஹோல்சேல் கான்ட்ராக்டில் பிஸ்னஸ் நடக்குது, உங்கள் கடை டென் டு ஃபைவ் தான். என்னுடைய கடை வந்து ஒன்லி இந்த பொட்டி கடை, அது இல்லாமல் இந்த ரோட்டு கடையில் வடை கடை சுட்டு வைக்கிற மாதிரி. என் கடை காலைல ஆறு மணிக்கு நடக்கும், ஆறுலேருந்து ஒம்பது வரைக்கும் நடக்கும்.
சாயங்காலம் இந்த கடை உங்கள் ஹோல்சேல் போனதுக்கப்புறம் அஞ்சரை மணிக்கு மேலே அதுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் நடக்கும். பட் ஹோல்சேலில் வாங்குறவன் கல் மண் அதெல்லாம் பார்க்க மாட்டான், லேவாதேவி கடன் வசதி. இது ஒன்லி குவாலிட்டி தான், ஹைஜீனிக்கு அண்ட் குவாலிட்டி, அதை வச்சு இங்கே நடந்துகிட்டு இருக்க வியாபாரம். பட் நான் ஹோல்சேலில் உங்கள்கிட்டேருந்து வாங்கி தான் ரீட்டைலில் விற்றுக்கிட்டு இருக்கேன். பட் வரவங்கள்லாம் கேட்குறாங்க, இவ்வளோ நல்ல வியாபாரம் இருக்கே, ஏன் எதிர்கடை போடக்கூடாதுன்னு, குருநாதருக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் போடுறது இல்லைன்னு யோ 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 அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன நினச்சேன்னா, தேவாசார்ட்ட நான் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன். ஓய் என்ன இங்கே பண்ணிகிட்ருக்கினாரு. நீங்கள் பண்ணுற வேலையை தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. அது அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேன். அந்த அது ஒரு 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 மிகப்பெரிய தெய்வீக புருஷன் வாலி. அது நம்ம என்ன நோக்கத்தில் பாலை அடித்தாலும் அதை அவர் பாசிட்டிவாக எடுத்துக்குவார் ஒழிஞ்சு இவன் ஒருத்தன் கிண்டல் பேசுகிறான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டார். மனம் விட்டு பாராட்டுவார். அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொன்னார். ஓய் கேட்டியா ஓய் பாட்டு ஊரே அமக்களப்படுது அப்படின்னு சொன்னார். என்ன அமக்களப்படுது அப்படின்னு, அது சமைஞ்சது எப்படிங்கிற பாட்டு அல்லோலப்படுதியா அப்படின்னாரு. நான் ஒன்றும் சொல்ல, எழுதிக்கிட்டு இருக்கிறேன். அவன் என்ன ஓய் கேட்குறேன் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறார். இல்லை இல்லை உங்களுக்கு பொம்பளை புள்ள இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டேன். அது கொஞ்சம் அது பேசியிருக்கக்கூடாது அப்பேற்பட்ட பெரிய மகாகவிக்கிட்ட. ஆனால் நான் பேசிட்டேன். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நான் அவர் அவர் அவரோட பெரிய கவிஞர் அதை சொல்கிற வேலை இல்லை. நாங்கள் எப்படி அவரோட அந்யோன்யமாக இருந்தோங்கிறத பதிவு சொல்கிறது. அப்போ நான் சொல்லிட்டேன் அந்த மாதிரி உங்களுக்கு பொம்பளை புள்ள இல்லை அப்படின்னு. அப்படியே பேசாமல் அப்படியே ஸ்டன் ஆகிட்டார். அப்படியே கீழே இறங்கி போயிட்டார். அவர் வந்து அந்த ப பிரசாத் டீலக்ஸில் ராஜா சார்ட்ட பாட்டு எழுதுறாரு, நான் இந்த பக்கம் தேவா சார்ட்ட பாட்டு. அப்புறமா பாட்டெல்லாம் எழுதி முடிச்சுட்டு பார்த்தா கீழே அவருடைய அவருடைய எம்எஸ்கியூ டுவெல் ஃபார்ட்டி எயிட்னு ஒரு ஃபியட் செல்ஃப் டிரைவிங்கில் வருவார். அவர் அங்கே நின்றுட்டுருக்காரு. அப்படியே என்னை பார்த்தோன்னா அப்படியே கையை கூப்பிட்டார். அன்றைக்கி எதிர்பாராமல் ஒரு ஆடி அமாவாசை. கீழே ஓடி போனேன். அண்ணா அப்படின்னு டக்குன்னு இந்த நெத்தியில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு, எனக்கு அப்புறம் நீ நம்பர் ஒன்னாக இருப்பையா அப்படின்னாரு. நான் சொன்னேன், அவ்வளோ காலமாக ஏங்க இப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணீங்க அப்படின்னு. அது ஒரு அவர் எனக்கு கண் கலங்கும் போது ஏன்னா அப்படிலாம் சொல்கிறீங்கன்னா, அப்புறம் அடுத்த இந்த தஞ்சாவூருக்கே உரிய நக்கல்ல இன்னும் இருபத்தஞ்சி முப்பது வருஷம் கழிச்சு நம்பர் ஒன்றா தாங்க முடியுமா அப்படின்னு அப்படியே சிரித்தார். அதோடு அது முடிஞ்சு போச்சு. ஒரு மூன்று மாதம் இடைவெளியில் ஏவிஎம்மில் எனக்கு ஒரு பாட்டு, அங்கே சியில் எனக்கு ஒரு பாட்டு. அவர் அந்த ஒரு ரூமில் இருந்தார். ஒரு பையன் ப்ரொடக்ஷன்லேருந்து ஓடியாந்து வாலி சார் உங்களை கூப்பிட்றாங்க. நான் எப்பயுமே அவர்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பேன். உடனே ஓடி போய் அண்ணா அப்படின்னு, ஓய் அவதார புருஷன் எழுத ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா. காலை அப்படி தொட போனேன். ஏன் நீ தான் காலை யார்த்தையும் தொட மாட்டியா, நிறுத்து நிறுத்துனாரு. இல்லை இல்லை, ராமரை பற்றி எழுதுகிறீர்கள், உங்கள் காலை தொடலைன்னா வேறு யாரை காலை தொட முடியும்னு அவரை கும்பிட்டேன்.
அப்போ சொன்னார், நீ சொன்னது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. நான் என்ன சொன்னேன், என்னையா அன்னைக்கு சொன்னீர் அப்படின்னார். நான் சொன்னேன், வயிற்றுக்கு எழுத வேண்டிய பிறைசூடனே நெஞ்சுக்கு தான் எழுதணும்னு போராடிட்டு இருக்கான். நெஞ்சுக்கே எழுதணுங்கிற சூழ்நிலை இருக்கக்கூடிய வாலி சார் வந்து இப்போ ஏன் வயிற்றுக்கு அது மாதிரி எழுதுறீங்க? அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டிட்டீங்க நீங்கள். நீங்கள் உலகத்திற்கு சொல்ல வேண்டிய எவ்வளோதோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த அதை ஒரு மகாகவியாக இருக்கிற நீங்கள் சமைஞ்சதுபடி எழுதக்கூடாது. அது என்னை போன்றவர்கள் சர்வைவலுக்கு போராடுறவங்க எழுதணும்னு சொன்னேன். அப்போ அவர் அதை பாராட்டினாலும் அதுக்கப்புறம் அவர் ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா கவிஞர்களுக்கு ஒவ்வொரு வருஷம் ஒரு பரிசு கொடுப்பார். அப்போ அந்த வருஷம் நீ வந்து வாங்கி என்னை கௌரவப்படுத்தணும். அந்த அந்த அவர் எழுதின கடிதம் என்கிட்ட இருக்குது. அப்படி வந்து அது ஒரு யோ உனக்கு ஒரு பரிசு தரேன் வந்து இருபத்தஞ்சாயிரரூவா வாங்கிக்க அப்படி சொல்லலை. அதை பரிசை பெற்றுக்கொண்டு என்னை கௌரவிக்கணும்னார். இன்னும் ஒரே ஒரு சம்பவம், இந்த வாலி சாரை எப்படியாவது ஒரு ஒரு கிண்டல் பண்ணி விட்டுறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாலி சார் அசைவம் சாப்பிடுவார். அது ஒரு உணவுக்கும் மனசுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ இந்த ஐபிஆர்எஸ்ன்னு இந்தியன் பர்ஃபார்மிங் ரைட்ஸ் சொசைட்டி ஒரு ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனில் அவர் ஒரு மீன் சாப்பிட்ற சூழ்நிலை என் ஒய்ஃப்கிட்ட, ஏய் வாலி சாரை பார்க்குறியா அப்படின்னு. இவ ஓடி போய் அப்படி ஒரு ஷாக் ஆகிட்டா, என்ன வாலி சார் ஏதோ அசைவம் சாப்பிட. ஆனால் வாலி சார் அதெல்லாம் அந்த சூழ்நிலைகளை கடந்த கவிஞர். அப்போ நான் குடும்பம்னு ஒரு சீரியல் எழுதியிருக்கேன். என் பொண்டாட்டிய மாமி வாங்கோ, குடும்பமும் நல்லாயிருக்கும், குடும்பத்தையும் நல்லா வச்சுருக்கார் அப்படின்னு சொன்னார். அவர் ஷா என்ன மாமி பார்க்குறேள்? நான் விராமீன் சாப்பிடுகின்ற பிராமீன் அப்படின்னு சொன்னார். டமான்னு என் ஒய்ஃபு காலில் விழுந்தா, வேறு வழி இல்லாமல் நானும் விழுந்தேன். அப்படி எப்பொழுதுமே ஒரு தன்னை முழுமையாக நூறு விழுக்காடுகள் யதார்த்தமாக வெளிப்படுத்துகின்ற ஒரு மாபெரும் கவிஞர் வாலி. அதனால் வாலி சார் அவர் இறந்து போனப்போ என்னுடைய எனக்கு ஒரு மகன் ஒரு மகள். அவ மகள் கல்யாணம் வந்து கல்கட்டாவில் நடக்க வேண்டிய சூழ்நிலை, மாப்பிள்ளை கல்கட்டாவுக்கு. அப்போ அங்கே இது மாதிரி வாலி சார் தகவல் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஏன்னா ஆஸ்பத்திரியில் சேர்க்குறப்பெல்லாம் அவன் போய் பார்த்துக்கிட்டு அதெல்லாம் பண்ணோம். அப்போ இது மாதிரி தகவல் கிடைஞ்சோன்னா அப்படி அந்த கல்யாண சூழ்நிலையில் போகக்கூடாது, துக்கத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, இந்த ரிச்சுவல்ஸ் சொல்லுவாங்க இல்லையா சடங்குகள். அப்போ நான் இல்லை இல்லைன்னு உடைய உடனே வந்து அதில் கலந்துக்கிட்டேன். அப்போ எல்லோரும் கேட்டாங்க, அது கல்யாணம் வீட்டில் இருக்க. என்னுடைய குருநாதர் அவர், அவர் போட்ட பிச்சை. அவரே சொல்லுவார், அவருடைய வார்த்தை என்னென்னா, அவர் திருச்சி, அவர் திருப்பராய்த்துறையில் பிறந்தவர், ஸ்ரீரங்கம் இல்லை, அவங்க தாயார் வீடு திருப்பராய்த்துறை. ஸ்ரீரங்கத்தில் வளர்ந்த அந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் கேட்டு வளர்ந்த ஒரு ஒரு ஆச்சாரியமான குடு ஆச்சாரமான குடும்பத்தை சார்ந்தவர்.
ஆனால் அவர் என்ன சொல்வார் என்ற நக்கலை, ஓய் நீ ஏன் எச்ச குடித்து வளர்ந்த நீர் அப்படிம்பார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க திருச்சி அகண்ட காவேரி, நாங்கள் தஞ்சாவூர் காவேரி, அதனால் நாங்கள் குடிச்சு துப்புன எச்சு தான் ஏன் தஞ்சாவூருக்கு வரோம் அப்படின்னு சொல்லுவார். அதில் பெருமையாக இருக்கும் எனக்கு. அது ஒன்றும் நாங்கள் அப்படி ஒரு மகா கவிஞர். ஒரு சின்ன ஒரு நான் வந்து ஒரு ஆறு ஏழு பல்லவி ஆறு ஏழு சரணம் ஒரு பாட்டு கொடுக்கணுங்கிற அந்த பயிற்சியெல்லாம் அவரிடமிருந்து தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரியாது, ஒரு பல்லவி ரெண்டு சரணம் எழுதி கொடுக்கணும்னு நினச்சேன். அவர் கொடுக்குற பேப்பரை பார்த்தோன்னே தான், ஓ இந்த வயசிலும் எண்பத்தி ரெண்டு வயசு மூணு மாதம் பதினோரு நாள் அவர் இந்த பூமியில் இருந்தார். அவருக்கு ஒரு விருப்பம் அறுவை சிகிச்சை. நானும் முத்துலிங்க அண்ணனும் போய் பார்க்க போயிருக்கோம். அவர் மேலே இருக்கார். அனுமதி கேட்டுட்டு படுத்துக்கிட்டு இருப்பார். அதனால் அவர் வரலாமான்னு கேட்கறதுக்காக வெயிட் பண்ணுறோம். அப்போ மா அவருக்கு ரெண்டு ஆப்ரேஷன் நடந்துச்சு. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஒன்று, இந்த பிரெயினுக்கு பக்கத்தில் ஒரு நரம்புல அவர் நிறைய புகையிலை போடுவார். அதுக்கு ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி அப்போலோலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி மேலே படுத்திருக்காரு, ஓய்வு எடுக்கிறார். அப்போ கூட ஒரு அஞ்சாறு டியூனை வச்சுக்கிட்டு அஞ்சாறு டேரக்டர்கள் வாலி சார் தான் எழுதணும்னு கீழே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், முத்துலிங்கம் ஒரு கவிஞர், ஒரு மிகப்பெரிய உன்னதமான கவிஞர், நானும் ஒரு கவிஞர். ஒரு ஆறு பேர் டியூனை வச்சுருக்காங்க, நாலஞ்சு தட்டுங்கய்யா அப்படின்னு கேட்க முடியல. ஏன்னா அவர்கள் மைண்டில் வாலி வாலி சார் எழுதணும்னு வெயிட் பண்ணுறாங்க. அப்போ அவருடைய உடல்நலக்குறைவில் கூட காத்திருந்த எண்பத்தி ரெண்டு வயசு மூணு மாதம் பதினொன்று நாள் ஒரு கிழவன் நம்பர் ஒன்னில் கடைசி வரைக்கும் ஓடி யாராலையும் வெற்றி கொள்ள முடியாமல் இருந்த நாங்கள் அவரை இரண்டாம் கம்பர் என்று சொல்வது. ஏன்னா அந்த அவதார புருஷன்லாம் எழுதுனதுனால. அப்படி ஒரு காலத்தினால் அழியாத ஒரு பாடல் எழுதிய ஒரு வாலி சார்.
எனக்கு நீங்கள் சொன்ன உடனே நான் சிறு சிறுபிள்ளைத்தனமாக எழுதின ஒரு வரி தான் ஞாபகம் வருது. ஆண்டவனே என தமிழகத்தை ஆண்டவனே உன்னை அழைக்கும்படி அவன் உள்ளத்தை ஆண்டவனே
ஓஹோ,
அப்படின்னு எழுதியிருந்தேன்.
அது வாலி சார் சொன்ன வார்த்தை தான் அவர் பாட்டில் வச்சுருப்பார்.
அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து வாலி சார் ஆண்டவனேன்னு கூப்பிடுவாங்க. அதனால் நான் அதை வச்சு அந்த கவிதையை சும்மா எழுதும் போது தொடங்கினேன், அவர் மறைவை ஒட்டி ஆண்டவன்.
இல்லை, அவர் அவருடைய வாழ்க்கையில் நடந்ததையெல்லாம் சொல்லிகிட்டே வருவார். ஒரு விருப்பம் வாலி சார் வந்து புரட்சித் தலைவர் மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் ஏதோ ஒரு கருத்து பண்ணால் நிறைய வாலிக்கு நிறைய பாடல் கொடுக்குறாரு. ஆனால் ஒரு சூழ்நிலையில் அரசவை கவிஞர் போஸ்ட் வந்து கண்ணதாசனுக்கு கொடுக்குறாரு. அப்போ காரில் வாலி சாரோட போயிட்டுருக்காரு. இவர் ஏதாவது நினச்சிக்கு வர்றாருன்னு அவர் நினைக்கிறார். அப்படி ஒரு பெருந்தன்மையாக ஃபீல் பண்ணுறாங்க. அவர் ஒன்று இது மாதிரி அது மாதிரி அவர் அரசு கவியை ஆக்கியிருக்கேன் அப்படிங்கிறாரு. அது ஏற்கனவே அவர் அரசு கவி தானே அப்படின்னு வாலி சார் சொன்னாராம். அவர் ஆச்சரியமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரும்பி பார்த்துருக்காங்க. என்ன இப்போ தானே நான் என் பீரியடில் தானே ஆக்கியிருக்கேன், ஏற்கனவே கவி அரசு, இப்போ நீங்கள் அரசு கவின்னு ஆக்கியிருக்கீங்க.
அது ஸ்பான்டேனியஸ்.
ஸ்பான்டேனியஸ் அப்டேஷன்.
நாங்கள் வந்துருப்போம் மூப்பனார் கவியரங்கம், எப்படியாவது வாலி சாரை ஓவர்டேக் பண்ணி இன்றைக்கி அவரை காலி பண்ணிடுறது அப்படின்னு மேடையில் நாங்கள் இத்தனைக்கும் மூப்பனாரோடு நான் அரசியலில் இருந்தவன், வட்டார இளைஞர் காங்கிரஸ் தலைவர், அவர் தாலுக்கா காங்கிரஸ் தலைவர், இருந்த காலத்துலேருந்து நாங்கள் தெரியும். அதனால் ஒரு அசத்து அசத்திரன்னா நாங்கள் என்னென்னமோ மூப்பனாரை பற்றி பாடிட்டு இருக்கோம். இவர் மூப்பனார் என் தோப்பனார்னார். அவ்வளோதான். ஆடிட்டோரியம் அடித்த கைத்தட்டெல்லாம் நாங்கள்லாம் காணாவே தெரிச்சு ஓடி.